ஒரு சில மந்திரங்கள் வந்து தடை இருக்கிற வெட்டுறதுக்கு மட்டும்தான் வந்து தடை கட்டு அது முறிக்க மட்டும்தான் பயன்படும். இப்படி கட்டு மந்திரங்களை பலவிதமான கட்டு மந்திரங்கள் உண்டு. கழிப்பு மந்திரங்களில் வந்து பலவிதமான கழிப்பு மந்திரங்கள் வந்து ஒரே கழிப்பு வந்து எல்லாத்துக்கும் வந்து வேலை செய்யாது. ஒரு சில மந்திரங்கள் மட்டுமே வந்து அனைத்து விதமான கட்டுகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சில மந்திர முறைகள் மட்டும் உண்டு. இப்போ நான் வந்து கழிப்பு மந்திரம், வீரபத்திரருடைய கழிப்பு மந்திரம், கழிப்பு மந்திரம் அப்படின்னு சொன்னால் இதை வைத்து வந்து கழிப்பும் கழிக்கலாம், கட்டும் உடைக்கலாம். ரெண்டாவது வந்து இந்த வைப்பு சுனையெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை எல்லாமே வந்து கட்டு உடைக்கலாம். இந்த வைப்பு உள்ளே வச்சுருக்காங்கன்னு சொன்னால் இந்த மந்திரத்தை சொல்லி அது எடுக்கும்போது சில விதமான சடங்கெல்லாம் செய்யணும். தண்ணி தெளித்து, பன்னீர் தெளித்து, அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பூ வாழை இலை படையல் வைத்து ஒரு சில இதெல்லாம் வைத்து அதுக்கு வந்து கட்டு போடணும். அப்புறம் கட்டு உடைக்கணும். அப்படின்னா ஒரு சில கற்பூரம் எரிய வைக்கணும். இந்த முறையெல்லாம் உண்டு. இதெல்லாம் வந்து செஞ்சு தான் பண்ணணும். அப்போ இந்த கட்டு மந்திரத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். கட்டு உடைக்கிறதுக்கு இந்த கட்டு மந்திரத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். எல்லா விதத்துக்கும் வந்து இந்த மந்திரம் வந்து பயன்படும். வீரபத்திரருடைய மந்திரம் வந்து பயன்படும். தேங்காய் வெட்டி முறிக்கலாம், எலுமிச்சத்தில் வச்சு முறிக்கலாம், முட்டையில் வந்து இது பண்ணலாம். எல்லா விதமான கழிப்பு பொருட்களும் வைத்து இதை வந்து பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக என்னென்னு சொன்னால், தீ சட்டி வந்து தலையில் வைத்து ஒரு சில வந்து மாந்திரிக பிரயோகம்லாம் கழிப்பு எடுக்கிறது, கட்டு உடைக்கிறது, ஏவ பிரயோகம் முறிக்கிறது, அதெல்லாம் செய்வாங்க இல்லையா. அதற்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து அற்புதமாக வந்து பயன்படுத்திக்கலாம். தீ சட்டி வச்சா ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அது அற்புதமான ஒரு வீரபத்திரோட வெட்டு மந்திரம் இது. எந்தெந்த முறையில் பயன்படுத்தணுமோ அந்தந்த முறையெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்கு கட்டு இது பண்ணுறதாலும் சரி, மற்றபடி எல்லா விதமான கட்டு பிரயோகங்களுக்கும் வந்து தடை வெட்டு மந்திரம், கழிப்பு மந்திரம், அதுக்கு வந்து தன்னுடைய முறைகள் இருக்கும். இந்த மந்திரத்தை வந்து அதுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்தி வெட்டு முறிச்சிக்கலாம். இதில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வந்து கேளுங்க. அதில் வந்து அடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அந்த அதுக்கு சந்தேகத்துக்கு உண்டான பதில்கள் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து மந்திரத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். வீரபத்திரருடைய மந்திரம். ஓம் சிவனுடைய நெற்றியில் திருவேர்வை சிந்தி ஆதி சூட்சமாய் பிறந்த ஆதி வீரபத்ராய அங்கே நில்லாதே இங்கே வா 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 ஆ இ உ ஏ ஓ ஹரி ஓம் கேச பற்பராய குரு குரு வடுகா தட்சிணா பன்சட்சாரா சத்ரு மித்ரு சமயாட்பதி சர்வ பில்லி சூன்யம் தகன தகன சரவ வீரபத்ராய என்ன பேய் பிடித்தாலும் விடாதே உடலும் உயிரும் ஒடுக்கி கொள்ளாதே விடு விடு சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து 3 முறை அல்லது 9 முறை இல்லை 21 முறை இல்லை 7 முறை அப்படின்னு சொல்லி வெட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, கட்டு உடைச்சோம்னு சொன்னோம்னா, தடை வெட்டணும்னு சொன்னால் பக்காவாக முடிஞ்சு. சரி, இதில் வந்து இந்த ஆயி அப்படின்றத.